ரோமருடைய புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனத்தை வாசித்து பாருங்கள்.
மேலும் மேசியா உங்களில் இருந்தால் சரீரமானது பாவத்து நிமித்தம் மரித்ததாயும் ஆவியானது நீதி நிமித்தம் ஜீவனுள்ளதாயும் இருக்கும்.
ஆமென்.
But if Christ is in you, your body is dead because of sin, yet your spirit is alive because of righteousness.
மேசியா உங்களில் வாசமாக இருந்தால் உங்கள் சரீரமானது பாவத்து நிமித்தம் மரித்ததாய் இருக்காம்.
But if, if Messiah is in you, your body is dead because of sin.
அந்த ஆவியிலே நீங்கள் ஜீவன் உள்ளவர்களாய் இருப்பீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது.
You will be alive in spirit.
நீ பாவத்திற்கு மரித்து நீதிக்கு பிழைத்தவனாக வாழ வேண்டும்.
You should live for righteousness, and you should de- you should be you should dead for sin.
இன்றைக்கு எத்தனை பேரிடத்தில் யாஷுவா மேசியா இருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் நம்புகிறீர்கள்?
How many of you are believing that Yeshua Messiah is with you?
அப்படியானால் இந்த உலகத்தில் நீ பிழைத்திருக்க வேண்டும் அல்லவா?
According to that, you should be alive in this world.
பாவத்தின் மரணத்தை நீ ஜெயித்திருக்க வேண்டும் அல்லவா?
You should defeat the sin and death.
மரணமே உன் கூரெங்கே என்று கேட்க வேண்டும் அல்லவா?
You should ask whether you, where is your sharpness, death?
பாதாளமே நீ என்னை என்ன செய்வாய் என்கிற கேள்வி உன்னிடத்தில் கடந்து வர வேண்டும்.
The question, the deepness pit, what will you do against me, should come to you.
இன்றைக்கு இன்றைக்கு நம்மிடத்திலே மரணத்தை குறித்ததான பயம் ஏராளமாக இருக்கிறது.
We have the fear of sin with us.
எசேக்கியேலிடத்தில் சொன்னபோது சொன்னது போல உன்னிடத்தில் இன்றைக்கு தேவன் வந்து நீ மரிக்கப் போகிறாய் என்று சொன்னால் நீ என்ன நிலைமையில் இருப்பாய்?
What will you do when God comes to you and say that you are going to die, as he told to Ezekiel?
மரணம் உன்னை சந்திக்க வருகிறது, நீ என்ன செய்ய போகிறாய்?
The death is going to meet you. What is going to, what you are going to do?
எத்தனை பேரால் கேட்க முடியும் மரணம் என்னை ஒன்று செய்ய முடியாது, மரணத்தின் கூர் என்னை ஒன்று செய்ய முடியாது என்று சொல்லி எத்தனை பேர் சொல்ல முடியும்?
How many of you could say that the death is not, not going to do anything to me? The sharpness of death is not going to going to not harming me?
வார்த்தை வார்த்தையை கேட்கிற தேவ ஜனம் மரணத்திற்கு பயப்படாத ஜனம் உண்டு என்றால் கையை தூக்குங்கள் பார்ப்போம்.
If you are not fearing of death, you can raise your hand.
மரணத்திற்கு பயந்து நடுங்குகிறோம். நாளைய தினம் நமக்கு எப்படிப்பட்டது என்று அஞ்சுகிறோம்.
We are fearing for death and we are worrying about how the how the tomorrow is gonna be.
மரணத்தின் நிமித்தமாக பயம் கடம் கடந்து வரக்கூடிய பயம் சாத்தானாலும் உன்னுடைய பாவத்தினாலும் வருகிறது என்பதை மறந்து விடாதே.
The fear of death is coming into you because of Satan and because of your sin.
உன்னிடத்திலே தேவ கிருபையும் யாஷுவா மேசியாவும் இருப்பாரே ஆனால் நீ மரணத்துக்கு பயப்பட மாட்டாய்.
You will not worry, you will, you will not fear for death if Messi, Yeshua Messiah is there in you and the mercy of Yeshua Messiah is there in you.
தயவு செய்து சொல்லுகிறேன், மரணத்தை தேடி ஓடுங்கள்.
I'm pleasing you to go through, I'm pleasing you to chase after death.
ஓட்டப்பந்தயத்திலே வெற்றிக்காக ஓடுவது போல நீ மரணத்தை நோக்கி ஓடு.
You should chase after death as somebody is running in the running race for success.
எந்த அளவுக்கு இந்த உலகத்தை வெறுத்து மரணத்திற்காக ஓடுகிறாயோ அந்த அளவுக்கு உன்னில் வாசமாயிருக்கிற பாவமும் உன்னில் வாசமாயிருக்கிற சாத்தானும் உன்னை விட்டு மாறி போவான்.
The sin and the Satan there in you will go away from you as long as you are chasing the death.
ஆம் பிரியமான தேவச்சனமே, நமக்குள்ளே ஒரு எண்ணம், என்ன செய்யும் பார்ப்போம், எப்போது மரணம் வரும், எப்போது உலகம் முடியும் என்கிற அவிசுவாச எண்ணத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
We are living with this unfaith that when will the death will meet me and when will this world is going to end.
ரோமருடைய புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் அதனுடைய பதினொன்றாவது வசனத்தை வாசிங்க.
Let us read the book of Romans chapter six verse eleven.
அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய யாவாகிய யாஷுவா மேசியாவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளா கொள்ளுங்கள்.
அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு.
In the same way, count yourselves dead to sin, but alive to God in Yahshua Messiah.
நல்லா சொல்றார் பாருங்க, உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும்
He's telling it in a, in a good way that you should consider yourself dead for sin
Yahshua மேசியாவுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும்
and you should consider yourself alive to God the Yahshua Messiah
எண்ணுங்கள் என்று சொல்லுகிறார்.
and consider this He is pleasing us.
எத்தனை பேர் யாசுவா மேசியாவுக்கு என்று வாழ்ற?
How many of you are, how many of you are living for Yahshua Messiah?
உன் பிள்ளைக்காக நீ வாழ்ற,
You are living for your children.
உன் பொண்டாட்டிக்காக நீ வாழ்ற, உன் புருஷனுக்காக நீ வாழ்ற, உன் தாய் தகப்பனுக்காக நீ வாழ்ற, உன் சகோதரத்துக்காக நீ வாழ்ற.
You are living for your wives. You are living for your husband. You are living for your parents. You are living for your siblings.
இந்த வாழ்க்கை உன்னை கொல்லும்.
This life will kill you.
இந்த வாழ்க்கை உன்னை கொல்லும்.
This life will surely kill you.
நீ மரித்துக் கொண்டிருக்கிறாய்.
You are being died.
ஒவ்வொரு நாளும் மரணத்தை, மரணத்தில் சாவதற்காக பாவத்தின் சம்பளத்தினுடைய ஊடாய் கடந்து போய் கொண்டிருக்கிறாய்.
You are going through in the wages of death called sin each, each day.
மரணத்தை ஜெயிக்க தேவ கிருபையும் யாசுவா மேசியாவையும் நீ தரித்துக் கொள்ள வேண்டும்.
You should put upon the mercy of God and Yahshua Messiah to defeat death.
பாவத்தை ஜெயிக்க யாசுவா மேசியாவை தரித்துக் கொள்ள வேண்டும்.
You should put upon Yahshua Messiah to defeat sin.
உன்னிலும் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற சாத்தானை ஜெயிக்க யாசுவா மேசியாவை நீ தரித்துக் கொள்ள வேண்டும்.
You should put upon Yahshua Messiah to defeat the sin and Satan which is there in you and there in your family.
நம்மில் அநேகருக்கு ஒரு காரியம் தெரியும், நான் பாவத்திற்கு மரித்து யாசுவா மேசியாவை, யாசுவா மேசியாவுடைய நாமத்தையும் தரித்துக் கொண்டிருக்கிறேன், ஆனபடியினால் சாத்தானும் பாவமும் என்னை ஒன்றும் செய்யாது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம்.
We are all thinking that we have put upon the name of Yahshua Messiah upon me, therefore the Satan and the deeds of Satan will not harm us. We are thinking that.
தயவு தயவு செய்து தப்பான எண்ணம் கொள்ளாதீர்கள்.
I'm pleasing you, please change your thoughts.
சாத்தானுடைய பவர் என்ன என்று உங்களுக்கு தெரியவில்லை.
You don't know what is the power of Satan.
பாவத்தினுடைய வல்லமை என்னவென்று உங்களுக்கு புரியவில்லை.
You don't know what is the power of sin.
Pavul சொல்லுகிறான், நான் விரும்பாத பாவம் என்னை மேற்கொண்டது.
Paul is claiming that the sin which is not liked by me is overcoming me.
பரிசுத்த ஆவியை பெற்று பரிசுத்தவானாக வாழ்கிற பவுலே வஞ்சித்தது என்று சொன்னால் உன்னை வஞ்சிக்காமல் இருக்குமா?
How it would be to you, the Paul who was receiving the Holy Spirit and who was living by Holy Spirit, it was deceived him, but how could you, how it could be for you and me?
நீ வஞ்சிக்கப்படாமல் இருக்க வேண்டுமானால் பாவத்தை எதிர்த்து போராட வேண்டும்.
For you not to get deceived by sin, you should go against sin. You should, you,
பிசாசை எதிர்த்து போராட வேண்டும்.
you should fight against Satan.
இன்றைக்கு உண்மையிலே பயம் பிசாசை கண்டா தெரியுமா?
You are fearing for Satan today, you know.
ஒருத்தங்க உடம்புல இருந்து ஆடிட்டு இருந்தாலே போதும், அப்போ பிசாசு ஆடுது.
If, if Satan is doing something in some other's body, you are fearing and you are telling that Satan is dancing.
ஒரு பிசாசு கோயிலுக்கு பக்கத்தில் போயிட்டோன்னு வைங்களேன்,
If you go near the temple of Satan,
கை கால் நடுங்க ஆரம்பிக்குது,
you will be shivering.
பயம் நம்மளை ஆட்கொள்ளுது.
The fear will, the fear will follow you.
அவலட்சணமான கிரியைகள்லாம் அங்கே இருக்குங்க, அது அவங்களுடைய வேலை, நமக்கு அது தேவையில்லாதது.
It is not needed for us. These all bad deeds are for them.
நீ பரிசுத்தாவியை பெற்ற பின்பு அதை பார்த்து ஏன் பயப்படுகிறாய்?
Why are you fearing after receiving the Holy Spirit?
உன்னிடத்தில் பரிசுத்தாவி இருக்கிறதா?
Do you have the Holy Spirit?
ஏன் பிசாசை எதிர்க்க முடியவில்லை?
Why you, you, why you cannot resist Satan?
ஏன் பிசாசின் தந்திரங்களை முறியடிக்க முடியவில்லை?
Why you cannot resist the deed of Satan?
இன்னும் ஏன் உன்னுடைய சிந்தனையில் பிசாசானவன் பேசிக் கொண்டிருக்கிறான்?
Why Satan is talking in your mind?
இன்னும் ஏன் பாவம் உன்னை ஜெயித்துக் கொண்டிருக்கிறது?
Even why the sin is overpowering you?
காரணம், yeshua உனக்குள்ளே கடந்து வரவில்லை.
A reason the Yeshua has not come into you yet.
ஒன்று மட்டும் சொல்றேங்க, உங்க இருதயத்துக்குள்ள ஒரு ஆசனம் இருக்குதுங்க.
I'm telling you that a thorn is there in the there in your heart.
கைப்பிடி அளவு இருக்கக்கூடிய அந்த இருதயத்துக்குள்ள ஒரே ஒரு ஆசனம்.
In the small heart there is one thorn.
ஒன்று yeshua உட்காருவார், இல்லது சாத்தான் உட்காருவான்.
Either Yeshua is going to sit or Satan is going to sit.
உன்னுடைய இருதயத்துக்குள்ள யார் இருக்கா?
Who is there in your heart?
நீ என்ன சொல்லுவ தெரியுமா? கடவுளும் கொஞ்ச நேரம் இருப்பாரு, சாத்தானும் இருக்கிறான்.
You could say that Satan, you could say that maybe God is there in some time and Satan is also there in some time.
இன்னைக்கு நான் ஆராதிச்சுட்டு இருக்கிறேன்னா கடவுள் அபிஷேகமா இறங்கி வந்து உட்கார்ந்து இருக்கிறார்.
When we are worshipping God, God is there in our thorn.
வெளியில போய் என் பொண்டாட்டி என் புருஷன் எனக்கு வித்தியாசமா பேசுவாங்க, எனக்கு பிடிக்காதா, அப்ப சாத்தான் வந்துருவான்.
When we go out and when our wife and children talk something bad, by that time Satan will come.
என்னுடைய மாம்சத்தினுடைய கிரியைகள் என்னை மேற்கொள்ளும் போது சாத்தான் உள்ள வந்துடுறான்.
When the deeds of my flesh overpowers me, Satan comes in.
ஒரு நேரமும் தேவன் உன்னிடத்தில் வரவில்லை.
God has never come to you in any time.
நீ உணர்ச்சிவசப்படுகிறாய்,
You are, you are frustrated.
தயவு செய்து சொல்கிறேன், நீ உணர்ச்சி வசப்படுகிறாய்.
Don't be overwhelmed. Don't be frustrated.
தேவன் வந்ததாக பாவிக்கிறாய்.
You are imitating that God has come.
அதாவது அது ஒரு நடிப்பு.
It is, it is, it is very fake. It is a kind of acting.
தேவன் வந்தால் தேவனுக்கும் பாவத்திற்கும் சம்பந்தம் இல்லை.
If God comes, there is no relationship between God and sin.
தேவன் வந்தால் தேவனுக்கும் பிசாசுக்கும் சம்பந்தம் இல்லை.
If God comes, there is no relationship between God and Satan.
வேதம் சொல்லுகிறது அசுத்தத்திற்கும் பரிசுத்தத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்று வேதம் சொல்லியிருக்கே.
Scripture says there is no relationship with holiness and unholiness.
ஆராதிக்கிற போது தேவன் வந்தார், அடுத்த செகண்ட் பாவம் வந்தது என்று சொன்னால் அது எப்படி?
How it would be when you praising God, God comes. The next moment, sin comes. What it is?
உன்னில் வாசமாயிருக்கிற பாவமும் சாத்தானும் நடிக்கிறார்கள்.
The Satan and sin which is there in you are imitating.
தயவு செய்து சொல்லுகிறேன், சாத்தானையும் பாவத்தையும் உன்னிலிருந்து அகற்று.
I'm pleasing you to remove Satan and sin from you away.
அதை அகற்றுவதற்கு முதல் உனக்கு தேவை தேவ கிருபை.
For removing those things, first thing you needed is the grace of God.
முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு மனதோடு தேவனை துதித்து ஸ்தோத்தரிக்க வேண்டிய காரியம் உன்னிடத்தில் முழுமையாக இருக்குமானால் தேவ கிருபை உன்னிடத்தில் இறங்கிக் கொண்டிருக்கும்.
The mercy of God will come to you if you have the if you have the habit of praising God with your whole heart, whole mind and whole body.
அப்படி தேவ கிருபை இறங்கி வந்தால் அதன் மூலமாக யாசுவா மேசியா உனக்குள் வாசமாய் இருப்பார்.
But Yahshua Messiah will dwelling in you by receiving that, the, that mercy of God.
அவர் வாசமாய் இருந்தால் சாத்தானும் பாவமும் உன்னை மேற்கொள்ள முடியாது.
If God dwells in you, Satan and sin will no longer there in you.
தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான்.
Scripture says the one who was born by God will not do sin.
இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரவாதமும் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை.
There is no sorcery against Israelite, and there is no there is no such bad deeds against.
இந்த வசனத்தை நீ நம்புகிறதாக இருந்தால் நீ தேவனுக்குள் வாசம் பண்ணும்போது பாவமும் பிசாசும் உன்னை மேற்கொள்ளாது.
If you believe in this word, when you are in God, Satan and sin will no longer work in you.
இந்த வார்த்தையினுடைய ஊடா எத்தனை பேர் இதனுடைய ரகசியத்தை அறிந்து கொண்டீர்கள்?
How,
என்னிடத்திலே வாசம் பண்ணுகிறது யார் என்கின்ற கேள்விக்கான பதில் உங்களிடத்திலே கடந்து வந்ததா?
how many of you came to know who is dwelling in you through this verse, and the answer for this particular question, who is dwelling in you, has come to you or not?
தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாக இன்னும் தேவன் என்னிலே வாசமாய் இருக்கிறார் என்று உங்களால் துணிகரமாக சொல்ல முடியாது.
You cannot claim that God is there in you against the word of God.
இனி நீங்கள் செய்கிற பாவத்தையும் உங்களிடத்தில் வாசமாயிருக்கிற பிசாசையும் நீங்கள் வெறுத்து தள்ளாவிட்டால் தேவ கிருபையையும் யாசுவா மேசியாவை நீங்கள் தரித்துக் கொள்ள முடியாது.
You cannot get the mercy of God. You cannot put upon the put upon Yahshua Messiah if you don't hate the Satan and sin there in you.
இந்த வேளையில் நம்ம எல்லாரும் ஒப்பு கொடுப்போமா?
This is a time to surrender ourselves.
தேவ சமூகத்தில் சொல்வோமா?
Can we say this in the presence of God?
என்னில் என்னில் வாசமாயிருக்கிற பிசாசும் என்னுடைய வாசம் என்னில் வாசமாயிருக்கிற இந்த பாவ கிரியைகளும் என்னை விட்டு கடந்து போய் நான் தேவ கிரியை கிருபையை பெற்றுக்கொண்டு யாஷுவா மேசிக்குள் நான் வாசமாக இருக்க வேண்டும் என்று சொல்லுவோமா?
Can we claim, can we say that by, by, by leaving the Satan and sin from me and, and going near to Yahshua Messiah?
எல்லாரும் முழங்கால்களை முடக்குவோம்.
Let us bow down in front of God.
நம்மை தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுப்போம்.
Let us surrender ourselves in, in the presence of God.
இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களில் நம்முடைய தேவன்,
This God is our God for all the time.
மரண பரியந்தம் நம்மை நடத்த வல்லமையுள்ள தேவன்.
He will lead us as long as my death.
நம்மில் வாசமாயிருக்கிற பாவத்தையும் சாத்தானையும் உதறி தள்ள இப்போதே ஒப்புக் கொடுப்போம்.
Let us surrender ourselves to, to, to throw away the sin and Satan from us.
நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்வோம்.
Let us confess our sin.
பிசாசுடைய கிரியைகளை முறியடிக்கத்தக்கதாக நம்முடைய எல்லா பாவங்களையும் தேவ சமூகத்தை அறிக்கை செய்து விட்டுவிடத்தக்கதாக ஒப்புக் கொடுப்போம்.
Let us confess our all the sins in, in the presence of God in terms to beating Satan and his deeds.
இந்த நிமிஷம் முதல், இன்று முதல் இனி நீ பாவம் செய்யவில்லை என்று சொன்னால் சாத்தானும் பாவமும் உன்னை மேற்கொள்ள முடியாது.
From this, from this right moment, from this right time, if you don't sin more, Satan and his deed will not lo- will no longer pow- overpower you.
இன்றைக்கே தேவ கிருபையை பெற்றுக்கொள்ள தேவ சமூகத்தில் ஒப்புக்கொடு.
Surrender yourself to receive the mercy of God in the presence of God.
இடைவிடாமல் ஸ்தோத்திரம் பண்ணு.
Praise God without fail.
ஸ்தோத்திரத்திலே உறுதியாய் பற்றிக்கொள்.
Be affirmed in praising God.
அப்போது தேவ கிருபையின் நிமித்தமாக யாஷுவா மேசியா உனக்குள்ளே வாசமாயிருப்பார்.
And by the mercy of God, Yahshua Messiah will dwell in you.
இப்போதே பிசாசையும் பிசாசனுடைய கிரியாகிய பாவத்தையும் உதறி தள்ளத்தக்கதாக எல்லாரும் ஒப்புக் கொடுப்போம்.
Let us confess, let us surrender ourselves in the presence of God in terms of, in order to living and throwing Satan and his deeds.
நீ ஒப்புக் கொடுப்பாய், ஆனால் தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார்.
If you surrender yourself, God will bless you.
amen.
Amen.